அரட்பெருஞ்சோதி அரட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அரட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக அகவல் பாராயணம். அருளே நம் அடி அருளே நம் முடி அருளே நம் நடுவாம் என்ற சிவமே. அருளே நம் அறிவருளே நம் மனம் அருளே நம் குணமாம் என்ற சிவமே. அருளே நம் பதி அருளே நம் பதம் அருளே நம் இடமாம் என்ற சிவமே. அருளே நம் துணை அருளே நம் தொழில் அருளே நம் விருப்பமாம் என்ற சிவமே. அருளே நம் பொருள் அருளே நம் நம் மொழி அருளே நாம் அறிவாம் என்ற சிவமே. அருளே நம் குலம் அருளே நம் இனம் அருளே நாம் அறிவாம் என்ற சிவமே. அருளே நம் சுகம் அருளே நம் பெயர் அருளே நாம் அறிவாம் என்ற சிவமே. அருளொளி அடைந்தனை அருளமுதுண்டனை அருள்மதி வாழ்கவென்ற அருளிய சிவமே. அருள்நிலை பெற்றனை அருள் வடிவுற்றனை அருள் அரசேற்றுகின்ற அருளிய சிவமே. உள்ளகத்தமர்ந்த உயிரில் கலந்த வல்ல சிற்றம்பலத்து வளர்ச்சிவபதியே. நிகரில இன்ப நிலை நடு வைத்தனை தகவோடு காக்கும் தனி சிவபதியே. சுத்த சன்மார்க்க சுகநிலை தனிலின் சத்தியனாக்கிய தனி சிவபதியே. ஐவரும் காண்டற் கருட்பெரும் பொருளென கைவர புரிந்த கதி சிவபதியே. துன்பம் தொலைத்தருள் ஜோதியாய் நிறைந்த இன்பம் என கருளில் சிவபதியே. சித்தம் வாக்கும் செல்லா பெருநிலை ஒத்துற வேற்றிய ஒரு சிவபதி. கையறவனைத்தும் கடிந்தனை தேற்றி வயமேல் வைத்த மா சிவபதியே. என்பொரு சிறியேன் எனதோர் எனதோர் ரன்போடு நன் என் கண்ணுள் அருட்சிவபதியே. பிழையெல்லாம் பொறுத்து என்னுள் பிறங்கிய கருணை மழையெல்லாம் பொழிந்து வளர் சிவபதியே. உளத்திலும் கண்ணினும் உயிரினும் எனது குலத்திலும் நிரம்பிய குரு சிவபதியே. பரமுடன் அபரம் பகர்நிலை இவை என திறமுற அருளிய திருவருட்குருவே. மதிநிலை இரவின் வளர்நிலை அனைத்தும் திதிநிலை அனைத்தும் தெரிந்த சத்குருவே. கனநிலை அவற்றின் கருநிலை அனைத்தும் குணமுதல் தெரிந்த குலவு சத்குருவே. பதிநிலை பசுநிலை பசுநிலை எல்லாம் மதியுற தெரிந்த உள்வயங்க சத்குருவே. பிரம்ம ரகசிய பேசிய நுலத்தே தரமுற விளங்கும் சாந்த சத்குருவே. பரம ரகசியம் பகர்ந்தனதுலத்தே வரமுற வளர்த்த வயங்கு சத்குருவே. சிவரகசியமெல்லாம் தெளிவித்து எனக்கே நவநிலை காட்டிய ஞான சத்குருவே. சக்திகள் அனைத்தும் சித்திகள் முழுவதும் அத்தகை தெரிந்த அருட்சிவகுருவே. அறிபவையெல்லாம் அறிவித்தென் உள்ளே பிரிவுற விளங்கும் பெரிய சத்குருவே. கேட்பவையெல்லாம் கெட்டுவித்தனக்கே வேட்கையில் விளங்கும் விமல சத்குருவே. காண்பவையெல்லாம் கட்டுவித்தனக்கே மான் பதமளித்த வயங்கு சத்குருவே. செய்பவையெல்லாம் செய்வித்தனக்கே உய்பவை அளித்த ஓங்கு சத்குருவே. உண்பவையெல்லாம் உணுவித்தென்னுள் பண்பினில் விளங்கும் பரம சத்குருவே. சாகா கல்வியின் தரமெல்லாம் கற்பித்து ஏகாகர பொருள் ஈந்த சத்குருவே. சத்தியமாம் சிவசித்திகள் அனைத்தும் மெய்த்தகையளித்தன விலங்கு சத்குருவே. எல்லா நிலைகளும் ஏற்றி சித்தெல்லாம் வல்லான் என என வைத்த சத்குருவே. சீருரு அருளால் தேசுரு அலியால் பேருரை என்னை பெற்ற நற்றாய். பொருந்திய அருட்பெரும் போகமும் உருகென பெருந்தயவாலனை பெற்ற நற்றாயே. ஆன்ற சன்மார்க்கம் மணிப்பெற இணைத்தான் ஈன்ற முதலித்த இனிய நற்றாயே. பசித்திடுதோறும் என் பால் அனைத்தும் அருளால் வசித்த முதல் புரிவாய்மை நற்றாய். தளர்ந்ததோரடியேன் சார்பென தென்னை உளந்தெளிவித்த ஒருமை நற்றாயே. அருளமுதே முதலை வகையமுதம் தெருளுரை எனக்கருள் செல்வ நற்றாயே. இயலமுதே முதல் எழு வகையமுதம் உயலுரை எனக்கருள் உரிய நற்றாயே. நண்புரை என் வகை நவ வகை அன்ப பண்புரை எனக்கருள் பண்புடை தாயே. மற்றுள்ள அமுத வகையெல்லாம் எனக்கு உற்றருள் அளித்த ஓங்கு நற்றாயே. கலக்கமும் அச்சமும் கடிந்தன துலத்தை அலக்கரம் தவிர்த்தன அன்புடை தாயே. துய்ப்பினி அனைத்தையும் சுகம் பெற அளித்தன கைப்பெல்லாம் தவிர்த்த இன்புடை தாயே. சித்திகள் எல்லாம் தெளிந்திட எனக்கே சக்தியை அளித்த தயவுடை தாயே. சத்தினி பாதம் தனையளித்தனை மேல் வைத்த முதலித்த மரபுடை தாய். சக்தி சத்தர்கள் சார்ந்தன தேவல் செய் சித்தியை அளித்த தெய்வ நற்றாய். தன்னிகரில்லா தலைவனை காட்டி என்னை மேலேற்றிய இனிய நற்றாயே. வெளிப்பட விரும்பிய விளைவெல்லாம் எனக்கு அளித்தளித்து இன்ப செய் அன்புடை தாயே. என்னகத்தொடும் புறத்தும் என்னை என் யான்றும் கண்ணென காக்கும் கருணை நற்றாயே. இன்னருள முதலி திரவா திறம்புரி என்னை வளர்த்திடும் இன்புடை தாயே. என்னுடல் என்னுயிர் என்னறிவெல்லாம் தன்னவென்றாக்கிய தயவுடை தாயே. தெரியா வகையால் சிறியேன் தளர்ந்திட தெரியாதனைத்தும் தயவுடை தாயே. சின முதல் அனைத்தையும் தீந்தன நனவினும் கனவினும் பிரியா கருணை நற்றாயே. தூக்கமும் சோம்பும் என் துன்பமும் அச்சமும் ஏக்கமும் நீக்கிய என் தனி தாயே. துன்பெல்லாம் தவித்து அன்பெல்லாம் நிரப்பி இன்பெல்லாம் அளித்த என் தனி தந்தையே. எல்லா நன்மையும் என்றென கழித்த எல்லாம் வலசித்தென் தனி தந்தை. ஞாயிற்கடையே நலம் பெற காட்டி தாயிற் பெரிதும் தயவுடை தந்தையே. அறிவில்லா பருவத்து அறிவென கழித்த பிரிவில்லாத மந்த பேரருள் தந்தையே. புன்னிகரில்லேன் பொருட்டிவன் அடைந்த தன்னிகரில்லா தனி பெருந்தந்தையே. அகத்தினும் புறத்தினும் அமர்ந்தரு ஜோதி சகத்தினும் எனக்கே தந்தமை துணை இணையில்லா கலைப்பற்றி இருந்திட எனக்கே துணையடி சென்னியில் சூட்டிய தந்தையே. ஆதிர அரிய அருள் அரசாட்சியில் ஜோதி மாமகுடம் சூட்டிய தந்தை. எட்டிரண்டு அறிவித்து என்னை தனிலேற்றி பட்டி மண்டபத்தில் பதித்தமை தந்தையே. தங்கோல் அளவது தந்தரு ஜோதி செங்கோல் செலுத்தன செப்பிய தந்தை. தன் பொருள் அனைத்தையும் தன் அரசாட்சியில் என் பொருளாக்கிய என் தனி தந்தையே. தன் வடிவனைத்தையும் தன் அரசாட்சியில் என் வடிவாக்கிய என் தனி தந்தையே. தன் சித்தனைத்தையும் தன் சமூகத்தினில் என் சித்தாக்கிய என் தனி தந்தையே. தன் வசமாகி தத்துவம் அனைத்தையும் என் வசமாகிய என்னுயிர் தந்தையே. தன் கையில் பிடித்த தனியரு ஜோதி என் கையில் கொடுத்த என் தனி தந்தையே. தன்னையும் தன்னருள் சக்தியின் வடிவையும் என்னையும் ஒன்றென இயற்றிய தந்தையே. தன்னியல் எண்ணியல் தன் செயல் என் செயல் என்ன இயற்றிய என் தனி தந்தையே. தன்னுரு என்னுரு தன்புரை என்னுரை என்ன இயற்றிய என் தனி தந்தையே. சதுர பேரருள் தனிப்பெரு தலைவன் என்று எதிரற்று ஓங்கிய என்னுடைய தந்தையே. மனவாக்கரியா வரைப்பினில் எனக்கே இனவா கருளிய என்னுயிர் தந்தையே உணர்ந்துணர்ந்துணரினும் உணரா பெருநிலை அணைந்திட எனக்கு அருளிய தந்தையே துரிய வாழ்வுடனே சுகபூரணம் தரும் பெரிய வாழ்வளித்த பெருந்தகை தந்தையே ஈரில பதங்கள் யாவையும் கடந்து பேரளித்தாண்ட பெருந்தகை தந்தையே எவ்வகை திறத்தினும் எய்துதற்கரிதாம் அவ்வகை நிலை என கழித்தனல் தந்தையே இனி பிறவா நெறி என கழித்தருளிய தனி பெரும் தலைமை தந்தையே தந்தையே பற்றையன் தஞ்சேல் பரிவு கண்ட அனைத்தையும் சற்று மஞ்சேல் என தாங்கிய துணையே தளர்ந்த தருணம் தளர்வலம் தவழ் இழந்திட எனக்கு கிடைத்தமை துணையே துறை இது வழி இது துணிவிது நீ செய் முறை இது எனவே மொழித்தமை துணையே எங்கொரு தீமையும் என்னை தொடரா வகை கங்களும் பகலும் மெய்க்காவல் செய் துணையே வேண்டிய வேண்டிய விருப்பலம் எனக்கு ஈண்டிருந்தருள் பொறி என்னுயிர் துணையே ஈகத்திலும் பரத்திலும் என கடற் சாராத அகத்திலும் புறத்திலும் அமர்ந்தமை துணையே. அயர்வரை எனக்கே அருள் துணையாகி உயிரினில் சிறந்த ஒருமையின் நட்பே அன்பினில் கலந்து என் அறிவினில் பயிற்றி இன்பினில் இணைத்தன இன்னுயிர் நட்பே நான் புரிவன எல்லாம் தான் புரிந்தனக்கே வான்பதம் அளித்த வாய்த்தனல் நட்பே உள்ளமும் உணர்ச்சியும் உயிரும் கலந்து கொண்டு எல்லுரு நெய்யில் எல்லுறும் நட்பே செற்றமும் தீமையும் தீர்த்து நான் செய்த குற்றமும் குணமாய் கொண்ட என் நட்பே குணங்குறி முதலிய குறித்திடாதெனவே அணங்கர கலந்த அன்புடை நட்பே பிணக்கமும் பேதமும் பேயுல கோர்ப்புகள் கணக்கம் தீர்ந்தன கலந்தனல் நட்பே சவலை நெஞ்சகத்தின் தளர்ச்சியும் அச்சமும் கவலையும் தவிர்த்தன கலந்தனல் நட்பே களைப்பறிந்தெடுத்து கலக்கம் தவிர்த்தன இலை பெரிந்துதவிய என் உயிர் உறவே தன்னை தழுவுறும் தருஞ்சிறி அறியா என்னை தழுவிய என் உயிர் உறவே மனக்குறை நீக்கினல் வாழ்வழித்தென்றும் எனக்குறவாகிய என் உயிர் உறவே துண்ணும் அனாதியை சூழ்ந்தனை பிரியார் என்னுறவாகிய என்னுயிர் உறவே என்று மோர் நிலையாய் என்று மோரியலாய் என்றும் உளதுவாய் என் தனி சத்தே அனைத்துள்ள அவைகளும் ஆங்காங்கு உணரினும் இணைத்தன அரிதாம் என் தனி சத்தே பொதுமறை முடிகளும் புகழவை முடிகளும் இது என கரிதாம் என் தனி சத்தே ஆகம முடிகளும் அவையுக முடிகளும் ஏகுதற்கரிதாம் என் தனி சத்தே சத்தியம் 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 எனவே இத்தகை வைத்தோம் என் தனி சத்தே துரியம் கடந்த பெரியவாள் பொருளென உரை செய் வேதங்கள் உண்ணுமே சத்தே அன்றதன் அப்பால் அதன் பரத்ததுதான் என்றிட நிறைந்த என் தனி சத்தே என்றும் உளதுவாய் எங்குமோ நிறைவாய் என்றும் விளங்கிடும் என் தனி சித்தே சக்திகள் பலவாய் சத்தர்கள் பலவாய் இத்தகை விளங்கிடும் என் தனி சித்தே தத்துவம் பலவாய் தத்துவை பலவாய் இத்தகை விளங்கிடும் என் தனி சித்தே படிநிலை பலவாய் பதநிலை பலவாய் இடியுற விளங்கிடும் என் தனி சித்தே மூர்த்தர்கள் பலவாய் மூர்த்திகள் பலவாய் ஏற்பட விளங்கிடும் என் தனி சித்தே உயிர் வகை பலவாய் உடல் வகை பலவாய் இயலுற விளங்கிடும் என் தனி சித்தே அறிபவை பலவாய் அறிவன பலவாய் அறிவுற விளங்கிடும் என் தனி சித்தே நினைவன பலவாய் நினைவன பலவாய் இணையுற விளங்கிடும் என் தனி சித்தே காட்சிகள் பலவாய் காண்பன பலவாய் எழுச்சியில் விளங்கிடும் என் தனி சித்தே செய்வின பலவாய் செய்வன பலவாய் எய்வுற விளங்கிடும் என் தனி சித்தே அண்ட சராசரம் அனைத்தையும் பிறவையும் என் தர விளங்கிடும் என் தனி சித்தே. எல்லாம் வல்ல சித்தினை மறையகன்றிட எல்லாம் விளங்கிடும் என் தனி சித்தே. ஒன்றதில் ஒன்றென உரைக்கும் படதாய் என்று மோர்படிதான் என் தனி இன்பே. இது அது என்ன இயலுடையதுவாய் எதிரற நிறைந்த என் தனி இன்பே. ஆக்குறும் அவத்தைகள் அனைத்தையும் கடந்து மேலே கர நிறைந்த என் தனி இன்பே. அறிவுக்கறிவினிலது அது அதுவாய் அறிவற்று ஓங்கிய என் தனி இன்பே. விடயம் எவற்றுன் மென்மேல் விளைந்தன இடையிடை ஓங்கிய என் தனி இன்பே. இம்மையும் அருமையும் இயம்பிடும் ஒருமையும் எம்மையும் நிரம்பிடும் என் தனி இன்பே. முத்தர்கள் சித்தர்கள் சக்திகள் சக்தர்கள் எத்திர தவர்க்குமாம் என் தனி இன்பே. எல்லா நிலைகளும் எல்லா உயிரும் எல்லா இன்புருமாம் என் தனி இன்பே. கரும்புரு சாறும் கனித முக்கனியும் விரும்புரு ரதமும் மிக்க தீம்பாலும் குணங்கொள் கொள் தேனும் கூட்டி ஒன்றாகி மனங்கொள் பதஞ்செய் வகையுறை இயற்றிய உணவென பல்கால் உரைக்கினும் நிகர மனமுறை இன்ப மயமே அதுவாய் கலந்த அறிவிற்கருதுதற்கரிதான் அலந்தர விளக்கம் நவிலரும் தன்மையும் உளதாயென்றும் உளதாயென்றும் உளதாயன் தன் உயிருள உடம்புடன் எல்லாம் இனிப்ப இயலுடை சுவையளித்தெல்லாம் வல்ல சித்தியற்கையதாகி சாகாவரமும் தனித்த பேரறிவும் மாகா தவிர் சிவ வல்லப சக்தி செயற்கரு அனந்த சித்தியும் இன்பம் மயங்கரு தருந்திரள் வன்மையதாகி பூரண வடிவாய் பொங்கி மேல் ததும்பி ஆரண முடிவுடன் ஆக்கம முடியும் கடதன தரிதாங்கன மேல் சபை நடு நடந்திகழ்கின்ற ஞானார் அமுதே சக்தி அமுதே தனித்திரு அமுதே நித்திய அமுதே நிறை சிவ அமுதே சச்சிதானந்தத்தனி முதல் அமுதே மெய் சிதகாச விளைவருள் அமுதே ஆனந்த அமுதே அருளொளி அமுதே தானந்தமெல்லா தத்துவ அமுதே நவநிலை தருமோ நல்ல தெல்லமுதே சிவநிலை தனிலே திரண்ட உள்ளமுதே பொய்ப்பட கருணை புண்ணிய அமுதே கைப்பட பெருஞ்சீர் கடவுள் வானமுதே அகப்புறம் அகப்புறம் ஆகிய புறப்புறம் புகுந்த இடத்து ஓங்கிய அமுதே பனி முதல் நீக்கிய பரம்பர அமுதே தனி முதலாய சிதம்பர அமுதே உலகெல்லாம் கொள்ளினும் உளப்புற அமுதே அழகில பெருந்திரள் அற்புத அமுதே அண்டமும் அதன் மேல் அண்டமும் ஆற்றுல பண்டமும் காட்டிய பரம்பரமணி பிண்டமும் அதில் ஒரு பிண்டமும் ஆற்றுல பண்டமும் காட்டிய பரம்பரமணியே நினைத்தவன் நினைத்தவன் நினைத்தாங்கே இதுரும் அனைத்தையும் தரும் ஓர் அருட்பெருமணி பின்பதம் அனைத்தும் மேற்பதம் முழுவதும் கண்பெற நடத்தும் கனகமாமணியே பார்ப்பதம் அனைத்தும் பகரடி முழுவதும் சார்புற நடத்தும் சரவணி மணி அண்ட கோடிகள் எல்லாம் அரைக்கண தேகி கண்டு கொண்டிட ஒளிர்கலை நிறைமணியே சராசர உயிர்தோறும் சாட்சிய பொருள் தோறும் விராவில் விளங்கும் வித்தகமணி மூவரும் முனிவரும் முத்தரும் சித்தரும் தேவரும் அதிகம் சித்திசை மணியே தாழ்வலம் தவித்து சகமிசை அழியா வாழ்வென கழித்த வளரொளி மணியே நவமணி முதலிய நலமெல்லாம் தருமோர் சிவமணி எனும் அருட்செல்வ மாமணியே வான் பெறற்கரிய வகையெல்லாம் விரைந்து நான் பெற வழித்த நாத மந்திரமே கற்பம் பழ பழ கழியினும் அழியுற பொற்புதம் அழித்த புனித மந்திரமே அகரம் உகரமும் அழியா சிகரம் வகரம் ஆகிய வாய்மை மந்திரமே ஐந்தன எட்டென ஆறென நான்கென முந்தொரு மறைமுறை மொழியும் மந்திரமே வேதமும் ஆகம விரிவுகள் அனைத்தும் போத நின்றோ அதோங்கு மந்திரமே.
உடற்பிணி அனைத்தையும் உயிர்ப்பிணி அனைத்தையும் அடற்பர தவிர்த்த அருட்சிவ மருந்தே. சித்திக்கும் மூலமாய் சிவ மருந்தென்னுளம் தித்திக்கும் ஞான திருவுளர் மருந்தே. இருந்தவர் எல்லாம் எழுந்திட புரியும் சிறந்த வல்ல ஒரு திருவருள் மருந்தே. மரண பெருபிணி மாறா வகை தரு கரண பெருந்திரள் காட்டிய மருந்தே. நரைத்திரை மூப்பவை நன்னா வகை தரு உரை தரு பெருஞ்சீர் உடைய நன்மருந்தே. என்றே எண்ணினும் இளமையோடு இருக்க நன்றே தருமோ ஞானமா மருந்தே. மலர்பிணி தவிர்த்தருள் வளம் தருகின்றதோர் நலந்தகை இதுவென நாட்டிய மருந்தே. சிற்றவை நடுவே திருநடம் புரியும் அற்புத மருந்தெனும் ஆனந்த மருந்தே. இடையுறப்படாத இயற்கை விளக்கமாய் தடையொன்றுமில்லா தகவுடையதுவாய் மாற்றிவை என்ன மதிப்பல பரிதாய் ஊற்றமும் அன்னமும் ஒருங்குடையதுவாய் காட்சி கினியனன் கலையுடையதுவாய் ஆட்சி குறியோன் மாட்சியும் உடைத்தாய். கைதவர் கனவினும் காண்டற்கரிதாம் செய்தவ பயனால் திருவருள் வளர்த்தார் உளம்பெற இடமெல்லாம் உதவுக எனவே வளம்பட வாய்த்த மன்னிய பொன்னே. புடம்பட தரமும் விடம்பட திறமும் படம்பட நலமும் வாய்த்த செம்பொன்னே. மும்மையும் தருமோர் செம்மையும் உடைத்தாய் இம்மையும் கிடைத்த இங்கிலங்கிய பொன்னே. எடுத்தடுத்துதவினும் என்றும் குறையாது அடுத்தடுத்தோங்குமே அருளுடை பொன்னே. தளர்ந்திடல் எடுக்கின் வளர்ந்திடவே என் கிளர்ந்திட உரைத்தாய் கிடைத்த செம்பொன்னே. எண்ணியதோறும் ஏற்றுக என் தனை அந்நியன் கரத்தில் அமர்ந்த பைம்பொன்னே. நீ கேள் மறக்கினும் நினையான் வீட்டு போகேன் என என பொருந்திய பொன்னே. எண்ணியதோறும் ஏற்றுக என் தனை அந்நியன் பண்ணிய தவத்தால் பழுத்த செம்பொன்னே. விண்ணியல் தலைவரும் வியந்திட எனக்கே புண்ணிய பயனால் பூத்த செம்பொன்னே. நால்வகை நெறியினும் நாட்டுகை எனவே பால்வகை முழுதும் பணித்த பைம்பொன்னே. எழுவகை நெறியினும் ஈற்றுகை எனவே முழுவகை காட்டிய முயங்கிய பொன்னே. எண்ணிய படியெல்லாம் இயற்றுகை என் தனை பொன்னிய பழத்தால் பொருந்திய நிதியே. உழிதோர் ஊழி உளப்புறாதோங்கி வாழி என்றெனக்கு வாய்த்த நன்னிதியே. இதமுறு உழிதோர் எடுத்தெடுத்துலகோர்க்கு உதவினும் உளவாதோங்கு நன்னிதியே. இரு நிதி எழு நிதி நவநிதி முதல் திருநிதி எல்லாம் தருமொரு நிதியே. எவ்வகை நிதிகளும் இந்த மாநிதியிடை அவ்வகை கிடைக்கும் என்றருளிய நிதியே. அற்புதம் விளங்கும் அருட்பெரும் நிதியே. கற்பனை கடந்த கருணை மாநிதியே. நற்குண நிதியே சற்குண நிதியே நிற்குண நிதியே சிற்குண நிதியே. அழகிலாதோங்கும் புளிக்குமாமலையே. வளமெல்லாம் நிறைந்த மாணிக்க மலையே. மதியுற விளங்கும் மரகத மலையே. வதிதரு பேரொளி வஜ்ஜிர மலையே. உரை மனம் கடந்தாங்கோங்கு பொன்மலையே. துரியமேல் வெளியில் ஜோதி மாமலையே. பொற்பதம் நிறை துறைப்பறை முதலில்லதோர் அற்புத கடலே. அமுதத்தின் கடலே. இரு கடல் தவிர்த்தனை எல்லாம் வழங்கிய அருட்பெருங்கடலே. ஆனந்த கடலே. பவக்கடல் கடந்து நான் பார்த்த போதருகே ஓப்புற வளங்கொண்டு ஓங்கிய கயற்கரையே. என் துயர்ச்சோடைகள் எல்லாம் தவிர்த்துள்ள நன்றுற விளங்கிய நந்தன கார்வே. செட்டி நீரின்றி நல் தீஞ்சுவை தரும் ஓர் ஊற்று நீர் நிரம்பிய உடைய பூந்தடமே. கொடைவாய் விரித்த குளிர்தரு நிழலே. மேடைவாய் வீசிய மெல்லிய காற்றே. களைபெற கிடைத்த கருணை நன்னீரே. இலைப்பெற வாய்த்த என் சுவைவெனவே. தினைவாய் கிடைத்த செவ்வில நீரே. தினைவான் பழத்தில் திருகு தீம்பாலே. நீர் நிசை தவிர்க்கும் நெல்லியங்கனியே. வேர்வினை பலவின் மென் சுவை சுளையே. கட்டுமாம்பழமே கதலிவான் பழமே. ஏற்றனர் சுவை செய் இளந்தையங்கனியே. புனிதவான் தருவில் புதுமையாம் பழமே. கனியெல்லாம் கூட்டி கலந்த தீஞ்சுவையே. இதன் தரு கரும்பில் எடுத்த தீஞ்சாரே. பதம் தரு வெல்ல பாகினில் சுவையே. சாலவே இனிக்கும் சர்க்கரை திரளே. எனவே நாவுக்கு இனிய கற்கண்டே.
உளப்புறாதினிக்கும் உயர்மலை தேனே கலப்புற மதுரம் கனிந்த கொற்றே நினவை லயனுக்கு நன்னிய நறுவே சுவையெல்லாம் திரட்டிய தூய தீம்பதமே. பதம் பெற காய்ச்சிய பசு நறும்பாலே இதம் பெற உருக்கிய பசுநெய்யே உலர்ந்திடாதென்றும் ஒரு படியாக்கி மலர்ந்தனல் வண்ணம் வயங்கிய மலரே. இகந்தரு புவி முதலே உலகுயிர்களும் உகந்திட மணக்கும் சுகந்தனன் மனமே. யாழுறும் இசையே இனிய இசையே ஏழுறும் இசையே இயலருள் இசையே திவலொளி பருவ சேர்ந்தவளவளே அவளோடு கூடி அடைந்ததோர் சுகமே. நாதனல் வரை பின் நன்னிய பாட்டே வேத கீதத்தில் விளைத்திருப்பாட்டே நன்மார்க நாவினில் நவிற்றிய பாட்டே சன்மார்க்க சங்கம் தழுவிய பாட்டே நம் குருமாகம நவிற்றிய பாட்டே எம்பலமாகிய அம்பல பாட்டே. என் மன கண்ணே என் இரு கண்ணே என் இரு கண்ணே என் கண்ணினில் மணியே என் பெரும் கழிப்பே என் பெரும் பொருளே என் பெரும் திரளே என் பெரும் செயலே என் பெரும் தவமே என் தவ பயனே என் பெரும் சுகமே என் பெரும் பேரே என் பெரும் வாழ்வே என்றன் வாழ் முதலே என் பெரும் வழக்கே என் பெரும் கணக்கே என் பெரும் நலமே என் பெரும் குழமே என் பெரும் வளமே என் பெரும் பொருளே என் பெரும் வரமே என் பெரும் தரமே என் பெரும் நெறியே என் பெரும் நிலையே என் பெரும் குணமே என் பெரும் கதியே என் பெரும் தயவே என் பெரும் கதியே என் பெரும் பதியே என் உயிரியலே என் பெரும் நிறைவே என் தனியறிவே. தோலெல்லாம் குலைந்திட சூழ்நரம் அனைத்தும் மேலவை கட்டவை விட்டு விட்டு என்கிற என்பலனை கிணக்கியல் இடைநெகிழ்ந்திட மென்புடை தசையெல்லாமே தணிந்திட ரத்தம் அனைத்தும் முள்ளுருகிட சுக்கிலம் உரைத்திட பந்தை தொழுந்தாயிட மடலெல்லாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்தோடி நிரம்பிட உண்ணுதல் வியர்த்திட ஒளிமுகம் மலர்ந்திட தண்ணிய உயிர்ப்பினில் சாந்தம் ததும்பிட உன்னகை தோற்றிட ரோமம் பொடிந்திட கண்களில் பெருகி கால் வழிந்தோடிட வாய்த்துடி தளரிட வலஞ்செவி துணைகளில் குவி இசை பொறியெல்லாம் என கொட்டிட மெய்யெல்லாம் குளிர்ந்திட மென்மார்ப சிந்திட கையெல்லாம் குளிர்ந்திட காலெல்லாம் சுழலிட மனங்களின் துருகிட மதி நிறைந்தொழுந்திட இளம் பெரும் சித்தம் இயைந்து கலைந்திட அகங்காரம் அங்காங்கு அதிகரி மறைந்திட சகங்கானம் உள்ளம் தலைத்து மலர்ந்திட அறிவுரு அனைத்தும் ஆனந்தமாயிட பொறிவுரு மான்மதம் போதமும் போயிட தத்துவம் அனைத்தும் தாமருங்கொழிந்திட சத்துவம் ஒன்றே தனித்து நின்றோங்கிட உலகெல்லாம் விடயம் உலகெல்லாம் மறைந்திட அழகில அருளின் ஆசை மேல் பொங்கிட என்னுளந்தெழுந்து உயிரெல்லாம் மலர்ந்திட என்னுள தோங்கிய என் தனி அன்பே பொன்னடி கண்டருட் பொத்த முதுனவே என்னுளம் எழுந்த என்னுடைய அன்பே தன்னையே எனக்கு தந்தருள் வழியாய் என்னை வேதித்த என் தனி அன்பே என்னுளே அரும்பி என்னுளே மலர்ந்து என்னுளே விரிந்த என்னுடைய அன்பே என்னுளே விளங்கி என்னுளே பழுத்து என்னுளே கழித்த என்னுடைய அன்பே தன்னையே என தன்னுளே நிறைவுறு தரமெல்லாம் அளித்து என்னுளே நிறைந்த என் தனி அன்பே துன்புல அனைத்தையும் தொலைந்தன உருவை இன்புருவாக்கிய என்னுடைய அன்பே பொன்னுடம் எனக்கு பொருந்திடும் பொருட்டாய் என்னுளம் கலந்த என் தனி அன்பே. தன் வசமாகி தத்துவம் ததும்பி மேல் பொங்கி என் வசம் கடந்த என்னுடைய அன்பே தன்னுளே பொங்கிய தன்னமுதுணவே என்னுளே பொங்கிய என் தனி அன்பே. அருளொளி விளங்கிட ஆணவம் எனுமோர் இருளறு தென்னுள தேற்றிய விளக்கே தொன்பொரு தத்துவ துரிசலம் நீக்கினல் என்பொரு என்னுள தேற்றிய விளக்கே மயலற அழியா வாழ்வு மென்மேலும் இயலுற என்னுள தேற்றிய விளக்கே இடைவெளி அனைத்தும் இயலொளி விளங்கிட நடுவெளி நடுவே நாட்டிய விளக்கே கருவெளி அனைத்தும் கதிரொளி விளங்கிட உருவெளி நடுவே ஒளி தரு விளக்கே தேற்றிய வேத திருமுட விளங்கிட ஏற்றிய ஞான இயலொளி விளக்கே ஆகம முடிமேல் அருளொளி விளங்கிட வேகமதரவே விலங்கொளி விளக்கே ஆரியர் வழுத்திய அருள்நிலை அநாதி காரியம் விளங்குமோர் காரண விளக்கே தன்னிய அமுதே தந்தனதுள்ளத்தே புண்ணியம் பழித்த பூரணமதியே உய்தர அமுதம் உதவியன் குலத்தே செய்தவம் பழித்த திருவிளர் மதி பதியெல்லாம் தலைக்க பதம் பெரு அமுத நிதியெல்லாம் அளித்த நிறை திருமதியே பாலன தன் கதிர் பரப்பிய ஞான்றும் மேல் வெளி விளங்க விழுங்கிய மதியே உயங்கிய உள்ளம் உயிரும் தலைத்திட மயங்கிய கருணை மழைப்பொழி மலையே என்னையும் பணிகொடு என்னுள்ள நிரம்ப மன்னிய கருணை மழைப்பொழி மலையே உளங்கொடை எனக்கே ஓகை மேல் பொங்கி வளங்கொல கருணை மழைப்பொழி மலையே நலந்தர உடலுயிர் நல்லறிவெனக்கே மலர்ந்திட கருணை மழைப்பொழி மலையே தூய்மையால் எனது துரிசலம் நீக்கினால் வாய்மையால் கருணை மழைப்பொழி மலையே வெம்மலை இரவது விடி தருணம் தனில் செம்மையும் உதித்திலம் திகழ்ந்த செஞ்சுடரே திரையெல்லாம் தவித்து செவியொற்றாங்கே வரையெல்லாம் விலங்கு வயங்கு செஞ்சுடரே அழகில்ல தலைவர்கள் அரசு செய் தத்துவ உலகெல்லாம் விளங்கும் ஓங்கு செஞ்சுடரே முன்னொரு மலையிருள் முழுவதும் நீக்கி என்னுளம் வரை மேல் எழுந்த செஞ்சுடரே ஆதியும் நடுவுடன் அந்தமும் கடந்த ஜோதியாய் என்னுளம் சூழ்ந்த செஞ்சுடரே உள்ளொளி ஓங்கிட உயிரொளி விளங்கிட வெள்ளொளி காட்டிய மெய்யருட்கனலே நலங்குளம் புரிந்திடும் யானையாக திரை வளஞ்சொல்லி தெளிந்த வளர்த்தமை கனலே வேதமும் ஆகம விரிவும் பரம்பர நாதமும் கடந்த ஞானமை கனலே எண்ணிய எண்ணிய எல்லாம் எனும் நன்னிய புண்ணிய ஞானமை கனலே வளமுறு சொத்த சன்மார்க்க நிலை பெற நலமுலம் அளித்த ஞானமை கனலே இரவோடு பகலில் இயல்பது நடமிடும் பரம வேதாந்த பரம்பர சுடரே பறை நிறை பொதுவிடை வரத்திரு நடம்புரி சபரம சித்தாந்த பதிபரஞ்சுடரே சமரச சத்திய சபையில் நடம்புரி சமரச சத்திய தாட்சியம் சுடரே சபையென துணமென தானமந்தனக்கே அபயம் அளித்ததோர் அருட்பெருஞ்சோதி மருளெல்லாம் தவிர்த்து வரமெல்லாம் கொடுத்து அருளமுதருத்திய அருட்பெருஞ்சோதி வாலினின் பேரருள் வாலினின் பெருஞ்சீராளி என்றளித்த அருட்பெருஞ்சோதி என்னையும் பொருளென எண்ணி என் உள்ளத்தே அன்னையும் அப்பனுமாகி வீற்றிருந்து உலகியல் சிறிதும் உளம்பிடியா வகை அழகில் அருள் இன்ன அறிவது விளக்கி சிறுநெறி செல்லா திரளளி தளியா ஒரு நெறி உணர்ச்சி தந்தொளி புற புரிந்து சாகா கல்வியின் தரமெல்லாம் உணர்த்தி சாகா வரத்தையும் தந்து மென்மேல் அன்பையும் விளைவித்து அருட்பேரொளியால் என்பையும் நிறைவித்து என்னையும் நின்னையும் ஓர் உருவாக்கி அங்குளம்பிடியெல்லாம் சீருற செய்து திறம் பெற அழியா அருள முதலித்தனை அருள் நிலையேற்றினை அருள் அறிவளித்தனை அருட்பெருஞ்சோதி வெல்கனின் பேரருள் வெல்கனின் பெருஞ்சீர் அல்கலின் ரோங்கிய அருட்பெருஞ்சோதி உலகினில் உயிர் உலகி உலகுயிர் திருநலம் ஒளி நெறி பெற்றிட இலகுமை தொழிலை யான் செய்தந்தனை போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி மூவரும் தேவரும் முத்தரும் சித்தரும் யாவரும் பெற்றிட இயலென கழித்தனை போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீராற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி சித்திகள் அனைத்தையும் தெளிவித்து எனக்கே சத்திய நிலைதனை தெய்வனில் தந்தனை போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீராற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி உலகுயிர் திறனெல்லாம் ஒளி நெறி பெற்றிட இல இலகுமை தொழிலன் யான் செய்தந்தனை உலகினில் உயிர்களுக்கு ஒரு இடையூறெல்லாம் விலகனி அடைந்து விளக்குக மகிழ்க சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக உத்தமனாகுக ஓங்குக என் தனை போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீராற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெரு வெளியில் அருட்பெரு உலகத்தில் அருட்பெரும் தலத்தின் மேல் நிலையில் அருட்பெரும் பீடத்து அருட்பெரும் வடிவினில் அருட்பெரும் தீர்விலே அமர்ந்த அருட்பெரும் பதியே அருட்பெரும் நிதியே அருட்பெரும் சித்திய நமுதே அருட்பெரும் கழிப்பே அருட்பெரும் சுகமே அருட்பெரும் ஜோதி என் அரசே அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறி குவளையம் எல்லாம் ஓங்குக. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை நஞ்சை ஊத்துக்குளி அழகர் நகர் அல்அமீன் காலேஜ் மைதானம் பின்புறம் ஈரோடில் அமைந்துள்ளது சபை. உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நாள்தோறும் அமுத காலத்தில் அகவல் பாராயணம் சீரும் சிறப்புமாக நம் அருட்பெருஞ்சோதி பேராற்றல் பெருங்கருணை நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்காலத்தில் அனைத்து வழிபாட்டையும் சீரும் சிறப்புமாக நம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். இன்று நம் அகவல் பாராயணத்தில் கலந்து கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களும் அவர்கள் குடும்பத்தினரும் சங்கதியினர்கள் அனைவரும் என்றும் சீரும் சிறப்புமாக எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று அனைவரும் ஒரு மேன்மையான சுகமான சந்தோஷமான ஆரோக்கியமான அருள் வாழ்க்கை வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியும் தகுதியும் எங்கள் அனைவருக்கும் கொடுத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். Please kindly like, share, subscribe our channel dear all. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. Please kindly like, share, subscribe our channel dear all. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கொல்லா நெறி குவலயம் எல்லாம் ஓங்குக அருட்பெருஞ்சோதி அபயம். இறைவா நன்றி.